பூர்வீக சொத்தையோ விற்க முடியாத அப்படியே ரொம்ப அவசரப்பட்டுக்கிறீங்களா, அதுக்கு இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. கண்டிப்பாக விற்றுட்டு புதுசு வாங்கலாம். அதே மாதிரி இப்போ ஒரு பழைய வண்டி வா வாகனம் ஏதாவது இந்த விற்கணும் விற்கணும்னு பார்த்துங்க, விற்க முடியலையா, காரு, பைக்கு, லாரி எதனா வச்சுக்கிறீங்களா, பழைய பொருள் வாகனம் விற்க முடியாதவங்களும் இந்த மாதம் கண்டிப்பாக விற்று நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். அதுக்கு தகுந்த வேறு புது வண்டி வாங்கலாம். சாதகமாக இருக்குது. ரத்த உறவே இல்லாத நண்பர்களால் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவும் லாபகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த ராசி நேயர்களுக்கு படிப்பு நல்லா படிக்கும் பிள்ளைகள் படிப்பு நல்லா முன்னேற்றம் தரும். நல்லா படித்து நல்லா மா பரீட்சை எழுதலாம். பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமோகமாக இருக்குது. படிப்பு மேம்படும், பரீட்சை மேம்படும், பரீட்சை நல்ல மார்க் வாங்குவீங்க. மாமா உறவு நல்லா இருக்குது, நண்பர்கள் உறவு நல்லா இருக்குது. அதனால் வந்து நட்பு வட்டாரம், லவ் பண்ணுறவங்களுக்கு கூட லவ் சக்ஸஸ் ஆகும். இல்லை உங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வராமல் போகும், நல்லபடியாக சுமூகமாக போகும். நட்பு வட்டாரம் நல்லா இருக்குது, பயன்படுத்திங்க. புதுசாக ஒரு நண்பர்களை கூட அறிமுகமாக வாய்ப்பு இருக்குது. பழைய நண்பர்களை ஒன்று சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நட்பு வட்டாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமாக இருக்கிறது. உங்கள் தனி திறமையை நீங்கள் வெளிப்படுத்த இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆகவே நீங்கள் அதை பயன்படுத்திங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கிறது. சினிமா துறையில், எழுத்துத்துறையில் இருப்பவர்கள், மீடியாக்கள், கேமராமேன்கள், நடிப்பு திறன் கொண்டவர்கள் அனைவருக்குமே ஒரு சிறந்த மாதமாக அந்த மாதம் இருக்கிறது. விளையாட்டு வீரர்களுக்கும் கண்டிப்பாக பதக்கங்களை வெற்று வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது இந்த மாதம். விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் பெரிய அளவில் ஒரு சாதனை படைப்பீங்க. தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்கில் சனி பகவான் இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான, அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இடத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பார். இடம், மனை, வீடு, வாசல் இதில் இருந்த சிக்கல் எல்லாம் உங்களுக்கு தீர்ந்துவிடும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது அதாவது பழைய இடத்தையோ பழைய வீட்டையோ பூர்வீக சொத்தையோ விற்க முடியாத அப்படியே ரொம்ப அவசரப்பட்டுக்கிறீங்களா, அதுக்கு இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. கண்டிப்பாக விற்றுட்டு புதுசு வாங்கலாம். அதே மாதிரி இப்போ ஒரு பழைய வண்டி வா வாகனம் ஏதாவது இந்த விற்கணும் விற்கணும்னு பார்த்துங்க, விற்க முடியலையா, காரு, பைக்கு, லாரி எதனா வச்சுக்கிறீங்களா, பழைய பொருள் வாகனம் விற்க முடியாதவங்களும் இந்த மாதம் கண்டிப்பாக விற்று நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். அதுக்கு தகுந்த வேறு புது வண்டி வாங்கலாம். சாதகமாக இருக்குது. ரத்த உறவே இல்லாத நண்பர்களால் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவும் லாபகமாக இருக்குது உங்களுக்கு இந்த ராசி நேயர்களுக்கு. அது உங்கள் ராசிக்கு நான்கில் ராகு பகவான் இருக்கிறார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அனுகூலமாக தான் பார்க்கலாம். நீங்கள் புற்று வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு ஒரு வயதானவர்களால் ஒரு ஆதாயம், தாத்தா பாட்டி சொத்தால் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு. படிப்பு நல்லா படிக்கும் பிள்ளைகள் படிப்பு நல்லா முன்னேற்றம் தரும். நல்லா படித்து நல்லா மா பரீட்சை எழுதலாம். பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமோகமாக இருக்குது. படிப்பு மேம்படும், பரீட்சை மேம்படும், பரீட்சை நல்ல மார்க் வாங்குவீங்க. மாமா உறவு நல்லா இருக்குது, நண்பர்கள் உறவு நல்லா இருக்குது. அதனால் வந்து நட்பு வட்டாரம் லவ் பண்ணுறவங்க கூட லவ் சக்ஸஸ் ஆகும். இல்லை உங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வராமல் போகும், நல்லபடியாக சுமூகமாக போகும். நட்பு வட்டாரம் நல்லா இருக்குது, பயன்படுத்திங்க. புதுசாக ஒரு நண்பர்களை கூட அறிமுகமாக வாய்ப்பு இருக்குது. பழைய நண்பர்களை ஒன்று சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நட்பு வட்டாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமாக இருக்கிறது. அதே மாதிரி திடீர் பணம் வரும், பெண்களால் ஒரு ஆதாயம், திடீர் பணம். ஏன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருப்பது, அதாவது இடத்து மூலம் வரும் ஆதாயம். எப்போ சொத்து வாங்கி போட்டிருப்பீங்க கம்மி விலைக்கு, இன்றைக்கி பல கோடியாக மதிப்பு உயர்ந்து அதை விற்று எடுத்துகிட்டு வருவீங்க. ஒரு பெண்ணால் ஒரு ஆதாயம், மனைவி மேலே மனைவியால் ஆதாயம், உங்கள் மல மகளால் ஆதாயம், தாயால் ஆதாயம், இப்படி ஏதோ ஒரு ம பெண்களால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு இந்த மாதம் பெரிய ஒரு யோகம் இருக்குது, பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நினச்ச சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். பிள்ளைகளால் ஒரு மனஸ்தாபம் ஏற்படும். உங்களுக்கும் பிள்ளைகள் ஒரு வாக்குவாதம், சொத்து பிரச்சனையோ இல்லை பண பிரச்சனையோ ஏற்படும். பார்த்து பக்குவமாக கையாளுங்க. அதே போல் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கும் இது எப்படி இருக்குதோ அப்படியே இப்போ இருக்க அப்படியே சுமூகத்தாக கொண்டு போவாங்க. அரசியல்வாதியில் இருப்பவர், கட்சியில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் ஒரே அளவாக கொண்டு போவாங்க. வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்ப ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நீங்கள் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஆக்சிடெண்ட்டு, கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே பார்த்து அனுபவிச்சுட்டு அப்பாடான்னு உட்காந்துக்கிற நீங்கள் இனிமேலாவது உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. தொழிலதிபராக இருந்தவங்க கூட தெருக்கோடி வந்துட்டுருப்பீங்க தனுசு ராசி அன்பர்கள். இப்படி தொழிலதிபர் இருந்த அத்தனை பேரும் ஒரு சிலர் தெருக்கோடி வந்திருப்பீங்க. கவலைப்படாது, இனிமே தான் உங்களுக்கு மறுபிறவி மறு வாழ்க்கை கண்டிப்பாக வருது. ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் ஒன்பதுக்கு உண்டான தசாபுத்தியும் பத்து பதினொன்றுக்கு உண்டான தசாபுத்தி நடக்கும் முன்னால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஏற்றத்தை மறு வாழ்க்கை மறுபிறவி ஏற்ற மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகிறது. கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளாக நீங்கள் வருவீங்க. அதனால் வந்து வருத்தப்படாதீங்க. உங்கள் ராசிக்கு பத்தில் தனுசு ராசி பத்தில் கேது பகவான் இருப்பது, தொழிலில் ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுப்பார். இதுவரையில் இல்லாத அளவுக்கு தொழிலில் ஒரு நிரந்தர வருமானம். தொழில் செய்கிற இடத்தில் இருக்கும் கோயிலோ இல்லை தொழில் செய்கிற இடத்துக்கு அருகாமையில் இருக்கும் கோயிலோ வழிபட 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 உங்கள் தொழிலில் பெரிய முன்னேற்றம். வேலை செஞ்சிட்ருக்கிற நீங்கள் முதலாளி ஆகணும்னு கற்பனை இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக முதலாளி ஆவீங்க. அந்த மாதத்தில் சொந்த தொழில் ஒன்று ஆப் ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் ஒரு பெட்டி கடையாச்சும் நீங்கள் வச்சிடலாம். அந்த அளவுக்கு வாய்ப்பு காரணம் இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு ஸ்வீட்டு கடை, ஒரு பேக்கரி கடை, ஒரு மளிகை கடை ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணிங்க. உங்கள் தனி திறமையை நீங்கள் வெளிப்படுத்த இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆகவே நீங்கள் அதை பயன்படுத்திங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கிறது. சினிமா துறையில், எழுத்துத்துறையில் இருப்பவர்கள், மீடியாக்கள், கேமராமேன்கள், நடிப்பு திறன் கொண்டவர்கள் அனைவருக்குமே ஒரு சிறந்த மாதமாக அந்த மாதம் இருக்கிறது. விளையாட்டு வீரர்களுக்கும் கண்டிப்பாக பதக்கங்களை வெற்று வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது இந்த மாதம். விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் பெரிய அளவில் ஒரு சாதனை படைப்பீங்க. உங்களுடைய தனித்திறமை வெளிப்பட போகிறது. வெளி மாநிலம், வெளி நாடு என்று சென்றுலாம் விளையாட வாய்ப்பெலாம் இருக்கிறது. அதே போல் அக்னி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுட்டு எரிக்கும் வெயில் சித்திரை மாதம் இருபத்தொன்னாந்தேதி வருகிறது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வெயிலில் வெளியே போய் உடம்பு கெடுத்துக்காதீங்க. கூடுமானில் நீர் ஆகாரம், பழங்களை சாப்பிடுங்க. வயதானவர்கள் முக்கியமாக இரவில் தூக்கம் இல்லாமல் கவலைப்பட நீங்கள் பழம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெளியே வெளியே வராதுங்க. வெயில் முதல் வாரம் கொஞ்சம் கடுமையான வெயில் தாக்கம் இருக்கும். இரண்டாவது வாரம் மழை வந்து கொஞ்சம் தணிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் வருத்தப்பட வேண்டாம். சித்ரா பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய நாள் இருபத்தொம்பதாந்தேதி, சித்திரை இருபத்தொம்பதாந்தேதி வருகிறது. அனைத்து கோயிலும் விசேஷம் நடக்கும். சிறப்பு பூஜை வழிபாடு இருக்கும். கலந்து கொள்ளுங்கள். அன்று நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது, சித்ரா பௌர்ணமி அன்று உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது குடும்பத்தில் அனைத்து தடைகளும் விலகும். கஷ்டங்கள் எல்லாம் விலகி சுபகாரியம் நடக்கும், வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், எப்படி பொருளாதார உயரும், ஒரு பெரிய மாற்றத்தை குடும்பத்தில் ஒற்றுமை எடுத்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால் சித்ரா பௌர்ணமி அன்று சென்று குலதெய்வத்தை வழிபட்டு அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். அனைத்தும் வெற்றிகரமாக வாழ்க்கையில் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.